இப்போ சொல்கிறத பார்த்தா இந்த இருபதாம் நூற்றாண்டில் வந்த நூலை நீங்கள் படிக்கிறீங்க, அஹ், அல்லது அதுக்கு முற்பட்ட நூலையும் படிக்கிறீங்க.
ம்
இவ்வளோ புத்தகங்கள் முன்னால் இருக்குது. அப்போ மொ இன்றைக்கு படிக்கிறவ அநேகமாக மொழிபெயர்ப்பு நூல்களில் ஆர்வம் காட்டுறாங்க, மொழிபெயர்ப்பு இலக்கியங்களில் ஆர்வம் காட்டுறாங்க. ஏன் எங்களுடைய தொன்மையான இந்த அருமையான நூல்களை அவர்கள் ஆர்வம் காட்டாமல் மொழிபெயர்ப்பு இலக்கியங்களை ஆர்வம் காட்டி அங்கே இருந்து புனைவு இலக்கியங்களை எழுத அதிகம் விரும்புகிறார்கள்?
மொழிபெயர்ப்பு இல முதல்ல மொழிபெயர்ப்பு இலக்கியங்கள் ரெண்டு பக்கமும் நடக்கணும், இரண்டு பக்கமும் நடத்தப்பட வேண்டும்.
ம்.
நமது மொழிக்கு அப்பால் இருக்கின்ற அந்த இலக்கியங்களையும் நமக்கு கொடுத்தா தான் நம்ம வந்து நம் நம்ம இனம் வளரும்.
ம்.
நம்ம வளர்கிறதுக்கு ஆங்கிலத்தில் இருக்கின்ற நூட்கள் எல்லாம் மொழிபெயர்ப்பு. ஏன்னா எல்லாருக்கும் இப்போ என்ன எடுத்துங்க, ஆங்கிலத்தில் ஒரு நூலை கொடுத்து முழுமையாக புரிஞ்சு கொள்வதற்கு கடினமாக இருக்குதுன்னா, அப்போ எனக்கு அது தமிழை வந்து நான் படிச்சிடுவோம்ல.
ம்.
இப்போ நான் உலக வரலாறு படிக்கணும்னு ஆசைப்பட்டேன் ஒரு ப இருபது வயசில். அப்போ எனக்கு த உலக வரலாறுலேருந்து ஆங்கிலத்தில் தான் கிடச்சிது நேரு எழுதுனது. அப்போ ஆங்கிலத்தில் கிடைச்ச உடனே அதை வாங்கி நான் படித்து பார்த்தேன். என்னால் ஓரளவு தான் இருபது வயசை புரிஞ்சு கொள்ள முடிஞ்சுது.
ம். ம்.
இன்றைக்கி உலக வரலாறு தமிழில் எத்தனையோ பேர் மொழிபெயர்த்திருக்கிறாங்க.
ம்.
ஆக மொத்தம் மொழிபெயர்ப்பு என்பது நடந்து கொண்டே இருக்க வேண்டும். அதில் எங்கேயுமே தடை. அதுவும் பிற மொழியில் நம்ம மொழி நம் நமது மொழியை கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு பணி அதுவும் நடக்கணும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு தொல்காப்பியத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துறாரு, நிறைய பேர் மொழிபெயர்த்திருக்கிறாங்க.
ம்.
அப்படி மொழிபெயர்த்த ஆங்கில மொழிபெயர்ப்பை கொண்டு வந்து அறிஞர் அண்ணா வந்து போப்பாண்டவர் கொடுத்தாராம்.
ம்.
அறிஞர் அண்ணா இலக்குவனார் தொல்காப்பியத்தை ஆங்கிலத்தை மொழிபெயர்த்தார். தொல்கா அந்த தொல்காப்பியத்தை கொண்டு வந்து அறிஞர் அண்ணா போப்பாண்டவரை இங்கே சந்திக்கின்ற போது இதுதான் எங்கள் பண்பாடுன்னு சொல்லி கொடுத்தாராம் தொல்காப்பியத்தை, ஆங்கில தொல்காப்பியத்தை.
ம்.
அப்போ வந்து மொழிபெயர்ப்பு நம்மக்கிட்டேருந்து நடக்கணும். அதுபோன்று அந்த பக்கத்தில் எந்தெந்த மொழியெல்லாம் இருக்குது. இப்போ எனக்கு கூட ஆசைமா ஃப்ரெஞ்சில் இருக்கிறதெல்லாம் தமிழ் ஆக்கணும்னு ஆசைமா, எனக்கு உண்மையிலே ஆசை.
ம்.
நான் அப்படி அந்த கோணத்தில் அதை மொழிபெயர்ப்பு கோணம் என்பது எல்லாம் அது ஒரு அது ஒரு ஆற்றல்.
ம்.
எப்படி கவிதை ஒரு ஆற்றல், நாட்டியம் ஒரு ஆற்றல், இசை ஒரு ஆற்றல், அதுபோல தமிழ்துறை மொழிபெயர்ப்பு ஒரு ஆற்றல்.
ம்.
அந்த ஆற்றல் பெற்றவர்கள் நிச்சயமாக அந்த பணியை செய்து கொண்டே இருக்கணும். அது எனக்கு தெரிஞ்ச ஃப்ரான்ஸில்
ஆ, பிரான்ஸில். ம்.
ஃப்ரான்ஸில் ஃப்ரெஞ்சு நாட்டில் எனக்கு தெரிஞ்சு ஃப்ரெஞ்சையே தமிழுக்கு ஆக்கணவங்க.
ம். ம்.
பேரே சொல்கிறேன், ஒன்றும் அது ஒன்றும் தப்பு இல்லை. வாசுதேவன் ஆங்கில உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
வாசுதேவன் ஒரு ஃப்ரெஞ்சு கவிதைகளை தமிழாக்கம் பண்ணியிருக்கிறார். இது ஒரு இவரை நான் பார்த்துக்கிறேன், அந்த நூல் கூட என்கிட்ட இருக்குது, படிச்சிருக்கிறேன்.
ம்.
அப்புறம் எங்கள் பக்கத்தில் நாகரத்ன கிருஷ்ணான்னு திராஸ்பூரில் ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து ஃப்ரெஞ்சில் இருக்கிற ஃப்ரெஞ்சு நாவலாசிரியர் எழுதிய எழுதிய நூட்களை அவர் வந்து மொழிபெயர்ப்பு தமிழில் பண்ணுறார்.
ம்.
இது ரெண்டுமே எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு பேரும் பண்ணுறாங்க. அடுத்து வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகம்னு ஒரு ஐயா வந்து சச்சிதானந்தம்.
இப்போ இலக்கியங்களில் கா படிக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுறவர்கள் ஏன் எங்களுடைய இப்படியான ஆதி நூல்கள் எங்கட தமிழ் நூல்களை தேடி படிப்பதில் ஆர்வம் காட்டுறதில்லை.
அடுத்து இன்னும்
அது மரபுல இருக்கிறபடியாக இருக்குமான்னு கேட்கிறேன். மரபு தமிழ்.
இல்லை, அவங்க அவங்க வந்து மா மொழிபெயர்ப்பு இலக்கியத்தில் வரும்போது அவங்களுக்கு மற்றொரு மொழி அவங்களுக்கு இது இது போல மற்றொரு மொழி திறமை இருக்குது. அவங்களுக்கு திறமை இருக்கிறவங்க இந் ரெண்டுத்துலேயுமே அவங்களுக்கு ரெண்டுத்துலேயுமே எக சமமான திறமை கூட இருக்கட்டுமா ஒரு ஆற்றலாக. ஆனால் இந்த இதில் சங்க இலக்கியத்தில் உள்ளதெல்லாம் எடுத்து அவங்க வந்து படி படிக்கலையே, ஏன் இதெல்லாம் ஆற்றல் இல்லையேன்னு ஒரு கேள்வியை கேட்குறீங்க.
ம். ம்.
அது அவங்கவுங்களுடைய
இல்லை, அங்கெல்லாம் நிறைய இருக்குது, எங்கள்கிட்டயே நிறைய இருக்கும்போது ஏன் இன்னொரு மொழி பெயர்ப்புல வந்ததை கற்று அதை வந்து பெருசா அதுல இருந்து புனை இலக்கியங்கள் எழுதுறாங்க.
இருக்குது. அவங்க அது அதுதானம்மா அவங்களுக்கு இந்த அப்படி இருக்குதுன்னா அவங்களுக்கு இந்த ரெண்டு திறன் இருப்பதால் அவங்களுக்கு அந்த துறையை அவங்க எடுக்கிறாங்க. அது ஒன்றும் தப்பு இல்லைம்மா.
ம்.
அது தேவைன்னு சொல்கிறாங்க. அதுமாரி எழுதுவது தேவை. பிற மொழியில் இருப்பதே பாரதி என்ன சொன்னான்? எட்டு திக்கும் சென்றிடுவீர் கலை செல்வம் கொண்டு வந்து சேர்ப்பீர்னா.
கொண்டு வரு. ம்.
எட்டு திக்கும் போங்க, எல்லாத்தையும் கொண்டு வந்து சேருங்க. நல்லதுதாம்மா. நிறைய இப்போ வந்து நிறைய வருதும்மா மொழிபெயர்ப்பு இலக்கியம்.
ம்.
இந்திய இப்போ தமிழகத்தில் போனால் வருடத்துக்கு நிறைய இலக்கியங்களை மொழி ஆங்கிலத்திலேருந்து மொழிபெயர்ப்பு. ஏன்னா நீங்கள் அறிவு செல்வத்தை அவங்க ஆங்கிலத்தை பண்ணி வச்சுட்டாங்க.
ம்.
நம்மகிட்ட நம்மகிட்ட வந்து நம்ம செல்வம்ன்றது வந்து மொழி செல்வம் தான் நம்ம வச்சுருக்கிறோம்.
ம்.
இன்றைக்கி இந்த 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 ஆயிரம் ஆண்டுகளாக ரெண்டாயிரம் ஆண்டுகளாக வந்த உலக வரலாறு, உலக கண்டுபிடிப்புகள், உலகத்தினுடைய அறிவியல் செய்திகள் எல்லாத்தையும் உலக வரலாறே நம்ம அவங்ககிட்ட தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
நம்ம வரலாறு அவங்ககிட்ட தான் எடுக்கிறோம்.
ம்.
எங்கேருந்து நம்ம நம்ம என்ன செய்து வச்சோம்? இப்போ நமக்கு இப்போ இந்திய வரலாறுன்னா அவன் எழுதி வச்சுட்டு போயிட்டான். அவன் ஒவ்வொரு பகுதியாக என்னென்ன பிடிச்சான், போனான், வந்தான், எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டான். அப்போ அவங்க எழுதி வச்சதுலேருந்து தான் நம்ம வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்தியாவில் எடுத்துக்கினா அவங்க என்ன சொல்கிறாங்க, அது அந்த வரலாறுல ரெண்டு பேர் இருக்குது, சரியும் இருக்குது தப்பும் இருக்குது.
ம்.
ஆங்கிலத்தில் அவங்க எழுதிட்டாங்கன்றதுக்காக அவங்க எழுதின வரலாறு சரின்னு சொல்ல முடியாது. அவங்க அன்னைக்கு இந்தியாவை என்ன பார்த்தாங்க, சமஸ்கிருதம் சமஸ்கிருதம்னு தான் மற்ற மொழியெல்லாம் உண்டாச்சுன்னு அவங்க ஒரு பார்வை பார்த்தாங்க.
முன்னிறுத்தினாங்க.
அந்த பார்வையில் தான் அவங்களோட ஆய்வு இருக்குது, ஆய்வு நூல்.
ம்.
ஆனால் அதை வச்சு தான் நம்ம அவங்க என்னென்ன கண்டாங்க, என்னென்ன போனாங்கன்னு கண்டுபிடிச்சி நம்ம அதை தெரிஞ்சுக்கின்னு அதில் அவங்க செய்த பிழை என்னன்னு இப்போ நம்ம மறுபடியும் கொடுக்குறோம். ஏன்னா இப்போ நம்ம பக்கத்துலேயே வளர்ந்துட்டாங்கல்ல.
ம்.
நம்ம பக்கத்து அன்றைக்கி நம்ம பக்கத்தில் எத்தனை பேர் ஆங்கிலம் படிச்சிருப்பாங்க? ஒரு நானூறு ஆண்டுக்கு முன்னாடி எத்தனை பேர் படிச்சிருப்பாங்கன்னு சொல்லுங்கள்.
ம்.
அப்படியே எண்ணி தான் சொல்லணும், எண்ணி தான் சொல்லணும்.
குறைவு தான் எண்ணித்தான் சொல்லணும். ம்.
ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி எல்லாருமே ஆங்கிலம் படிச்சிருக்கோம். வீட்டுக்கு வீட்டில் இருக்கிற அத்தனை பள்ளிக்கு போகிற அத்தனை பேரும் ஆங்கிலத்தை செம்மையாக படிக்கிறோம்.
ம்.
புரியுது? இன்றைக்கி வந்து ஆங்கில ஆங்கிலம் என்பது இப்போ இருக்கிற பேச தமிழ் தான் படிக்க மாட்டாங்க யாரும்,
அதைத்தான் நான் கேட்க வரேன். என்னன்னு சொன்னா, மொழிபெயர்ப்பு இலக்கியங்களை விரும்பி வாங்கி படிக்கிறவங்க ஏன் எங்களுடைய தமிழ் மொழியின் ஆதி நூல்களை அங்கே இருக்கிற வரலாறுகளை ஏன் படிப்பதில்லை என்றதுதான் என்னுடைய ஆதங்கம்.
ஆங்கிலம் படிச்சிடுறாங்க. அது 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 அதுக்கு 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 நம்ம தாமா நம் நம்ம தாமா அதை உருவாக்கணும், ஒவ்வொருத்தங்களும் உருவாக்கணும். ஏன்னா நமது மொழி வந்து ஒரு சாதாரண ஒரு முந்நூறு ஆண்டுக்கு தோன்றிய மொழி, இரநூறு ஆண்டுக்கு தோன்றிய மொழி, இல்லை ஒரு ஐநூறு ஆண்டுக்கு தோன்றிய மொழின்னா அதுக்கு வந்து அது வேறு செய்தி. நம்ம மொழி அப்படி இல்லை, உலகத்துக்கே மொழியை கொடுத்தது நம்ம மொழி.
அப்படி இருக்க எங்கட மொழியில இருக்கிற நிறைய நூல்களை கற்காமல் ஏன்?
அது நம்முடைய அறியாமை தாம்மா, நம்முடைய தமிழுடைய அறியாமை தான். ஏன்னா அதுக்கு என்ன சொல்லலாம், என்ன என்ன சொல்லலாம்னா, அப்ப அப்படி தான் இருக்குது உலகத்தில் சூழல், அப்படி தான் இருக்குது.
ம். நான் அதுதான் கேள்வியாக கேட்க நினைச்சேன்.
தமிழை வந்து கொண்டு போக முடியாத ஒரு சூழல் இருக்குது. ஆட்சியில் தமிழ் வருகின்ற பொழுது தான் உங்களுக்கு தமிழ் வளரும்.
தமிழ் அதிகாரம் வரணும்.
வேலையில் தமிழ் வந்தால் தான் தமிழ் வளரும். என்னை பொறுத்தளவுக்கு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். ஏன்னா எதிர் நம்ம வளர்ச்சி இதெல்லாம் ஒரு பெரிய இது மணி சாதாரணமாக நீ கேட்டுட்டேன்.
ம்.
இது இதுக்கு பின்ன இதை பேசணும்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பேசணும். ஏன் தமிழ் மாணவர்கள் தமிழ் படிக்கலை?